இஸ்ரேலில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நூறு நாட்கள் கடந்துவிட்டுள்ள நிலையில் இதுவரை நடைபெற்ற யுத்தத்தில் யார் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பினால் உடனடியாகவே இஸ்ரேலை நோக்கி கையை காட்டி விடுவோம் எம்மில் அநேகர். ஆனால் அது உண்மையா என்கின்ற கேள்வியைத்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் எழுப்ப இருக்கின்றோம். கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி யாருமே எதிர்பாராத நேரத்தில் நேர்த்தியாக ஒழுங்கமைக்கப்பட்ட மிகவும் வெற்றிகரமான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொண்டிருந்தது hamas. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற பதில் தாக்குதல் தான் தற்போதைய gaza யுத்தம். ஹமாஸை பழிவாங்கி அந்த அமைப்பை முற்றாக அழித்து இஸ்ரேல் மீது hamas அக்டோபர் ஏழு தாக்குதல் மூலம் பூசியிருந்த கறையை துடைத்தெறிவதுதான் gaza யுத்தத்தின் முதன்மை நோக்கம். யுத்தம் ஆரம்பமாகி நூறு நாட்கள் கடந்துவிட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் gaza வில் வெற்றி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமான இஸ்ரேலுக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள பரந்த அளவிலான யுத்தத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்று விட்டதா என்று நோக்கினால் சிறிது நேரம் யோசித்து பார்த்துவிட்டு இல்லை என்கின்ற பதிலைத்தான் கூற வேண்டியிருக்கின்றது. gaza வை எடுத்துக்கொண்டால் இந்த நூறு நாட்கள் யுத்தத்தில் இஸ்ரேல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட hamas உறுப்பினர்களை அழித்திருக்கின்றது. பலரை உயிருடன் பிடித்திருக்கின்றது. அந்த அமைப்பின் பல தளபதிகளை கொன்றிருக்கின்றது. இதனை விட gaza என்கின்ற சிறிய பிரதேசத்தை முற்றாகவே துவம்சம் செய்திருக்கின்றது. gaza வில் மாத்திரம் சுமார் நான்கு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதனாயிரம் வீடுகளை, அதாவது gaza வில் உள்ள வீடுகளில் சுமார் எழுபது சதவீதமான வீடுகளை குண்டு வீசி தகர்த்திருக்கின்றது இஸ்ரேல். இருபத்தி மூவாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீன மக்களை படுகொலையும் செய்திருக்கின்றது. ஒருவேளை gaza வில் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற அழித்தொழிப்பு யுத்தத்தில் இருந்து hamas மீண்டெழுந்தால் கூட gaza வில் ஒரு நிர்வாகத்தை செய்யும் நிலைக்கு அவர்கள் வருவதற்கே இன்னும் பத்து ஆண்டுகள் எடுக்கும் என்று கூறப்படுகின்ற அளவுக்கு gaza வை கிட்டத்தட்ட முற்றாகவே அழித்து பழிவாங்கிவிட்டது இஸ்ரேல்.
ஆனால் இங்கு நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், வெறுமனே காசாவில் இஸ்ரேல் கண்டு வருகின்ற முன்னேற்றங்களை அடிப்படையாக வைத்து மாத்திரம் இஸ்ரேல் வெற்றி பெற்று விட்டது என்கின்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது. காசாவையும் தாண்டி பல விடயங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், gaza யுத்தம் என்பது வளைகுடாவை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மிகப்பெரிய காய் நகர்த்தல்களின் ஒரு சிறிய பகுதிதான் அது. மிக மிக சிறிய பகுதி. gaza யுத்தம் என்பது வளைகுடாவை மையப்படுத்திய மிகப்பெரிய திட்டமிடலின் ஒரு சிறிய பகுதிதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், அந்த பிரச்சனையை ஒரு அகண்ட கண்ணோட்டத்தில், ஒரு பிராடர் பெர்ஸ்பெக்டிவில் பார்த்தாக வேண்டும். gaza பிரச்சனையை ஒரு புவிசார் அரசியல் தளத்தில் நின்று பார்க்க வேண்டும். பூகோள அரசியலை அடிப்படையாக வைத்து அதனை அணுக வேண்டும். அவ்வாறு அணுகினால் மாத்திரம்தான் நம்மால் வளைகுடா பிரச்சனையின் உண்மையான பரிமாணங்களை புரிந்து கொள்ள முடியும். ஹமாஸின் அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதல் என்பது வெறுமனே ஹமாஸின் திட்டமிடலில் ஹமாஸினால் மாத்திரம் தன்னிச்சையாக மேற்கொள்ளப்படவில்லை என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அந்த தாக்குதலுக்கான பயிற்சிகளை வழங்கியது முதல் ஆயுதங்களை வழங்கியது, முக்கியமாக அந்த தாக்குதலை ஒருங்கமைத்தது எல்லாமே iran தான் என்பது அனைவருமே அறிந்த ஒரு ரகசியம். அதேபோன்று தற்பொழுது யெமனை மையப்படுத்தி செங்கடல் வழியாக சென்று கொண்டிருக்கின்ற கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடாத்தி உலக வர்த்தகத்தையே கிறங்க அடித்துக் கொண்டிருக்கின்ற ஹுத்தி அமைப்பான அன்சரல்லாவின் பின்னணியிலும் iran தான் இருந்து செயற்படுகின்றது என்பதும் உலகிற்கே நன்றாக தெரிந்த ஒரு உண்மை. அதேபோன்று லெபனானில் பலமாக நிலை கொண்டபடி இஸ்ரேலை அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்ற ஹிஸ்புல்லாக்களின் தலைமை iran தான் என்பதும் பகிரங்கமான உண்மை. ஈராக்கில் சுமார் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பயிற்றப்பட்ட ஆயுததாரிகளை கொண்ட Kataib Hezbollah, Asaib Ahl al Haq, Harak Hezbollah al Nujaba, Badr organisation, Kataib Shayaat al Shuhaba போன்ற ஆயுத குழுக்கள் அனைத்துமே ஈரானின் ரெவல்யூஷனரி கார்டினால் நேரடியாக பயிற்றப்பட்டு ஈரானின் உத்தரவு கிடைத்தால் தங்களை முழுவதுமாகவே அர்ப்பணிக்க தயார் நிலையில் நின்று கொண்டிருக்கின்ற அமைப்புகள். அதேபோன்று syria விலும் ஜைனாபியா பிரிகேட், ஃபெட்டோமியோன் டிவிஷன் என்கின்ற போராளி பிரிவுகள் கனரக ஆயுதங்கள் தரித்த நிலையில் களத்தில் ஈரானின் வழிநடத்தலில் நின்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றன.
பஹ்ரைன் தேசத்தில் சராயா அல் அஸ்டார், சராயா அல் முக்தார் போன்ற குழுக்களும், சவுதி அரேபியாவில் hezbollah அல் ஹிஜாத் என்ற ஆயுத குழுவும் ஈரானினால் பயிற்றப்பட்டு ஆயுதங்கள் வழங்கப்பட்ட நிலையில் ஈரானின் கட்டளைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. மேலே நாம் பார்த்த அத்தனை ஆயுத குழுக்களுமே கிட்டத்தட்ட தற்கொலை குழுக்கள் என்றே கூறலாம். iran கட்டளை பிறப்பித்தால் அதனை நிறைவேற்றுவதற்காக தங்களை முழுவதுமாகவே அர்ப்பணிக்கக்கூடிய போராளிகளை தமதாக கொண்ட குழுக்கள். உண்மையிலேயே ஒரு பேர்ட்ஸ் வியூவில் வளைகுடாவை நோக்கினால் iran மிகப்பெரிய படைக்கட்டுமானங்களை அங்கு உருவாக்கி அந்த கட்டுமானங்களை எல்லாம் முடியுமானவரை பலப்படுத்தி அவற்றினை ஈரானின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தி கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கும். உதாரணத்திற்கு அணுவாயுத தயாரிப்பின் நிறைவு நிலைக்கு வந்துவிட்டுள்ள iran மீது தாக்குதல் நடாத்தும் அத்தனை திட்டங்களுடனும் தயார் நிலையில் இருந்த இஸ்ரேலை iran தற்பொழுது ஒரு டிஃபென்சிவ் பொசிஷனுக்குள், அதாவது ஒரு தற்பாதுகாப்பு நிலைக்குள் முடக்கி வைத்துள்ளது ஹமாஸை பாவித்து. gaza அழிகின்றது என்பது உண்மைதான். காசாவில் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்பதும் உண்மைதான். ஆனால் ஈரானை தாக்குவதாக என்று கடந்த வருடத்தின் நடுப்பகுதி வரை இருந்து வந்த இஸ்ரேலின் முதன்மையான குறிக்கோள் இன்றைக்கு gaza யுத்தத்தில் முற்றாகவே முடக்கப்பட்டு விட்டது. வடக்கு இஸ்ரேலில் இஸ்ரேல் மீது எந்த நேரமும் பாய தயாராக இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்களை சமாளிப்பதுதான் இன்றைய நிலையில் இஸ்ரேலின் இரண்டாவது குறிக்கோள். இப்பொழுது இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் iran மீது இஸ்ரேலுக்கு அளவு கடந்த கோபம் இருக்கின்றது, சொல்ல முடியாத வன்மம் இருக்கின்றது. ஆனால் ஈரானை தாக்கும் எண்ணம் மாத்திரம் இஸ்ரேலுக்கு தற்பொழுது இல்லை. ஏனென்றால் இஸ்ரேலின் பலமும் வளமும் இஸ்ரேலுக்கு உள்ளேயும் இஸ்ரேலின் எல்லைகளிலும் தற்பொழுது முடக்கப்பட்டு கிடக்கின்றன. யமனில் உள்ள ஹுத்தி அமைப்பு மேற்கொண்டு வருகின்ற கப்பல்கள் மீதான தாக்குதல்களை மேலோட்டமாக பார்த்தால் மிகவும் முட்டாள்தனமான ஒரு செயல் போன்று தோன்றலாம். america மற்றும் மேற்குலகு திருப்பி அடிக்கின்ற அடிகளை பார்க்கின்ற போது அப்படி எண்ண தோன்றலாம். ஆனால் மேற்குலகை தனது நட்பு சக்தியான சீனாவின் பக்கம் செல்ல விடாமல் வளைகுடாவுக்குள் இழுத்து வைத்திருக்கும் ஒரு முயற்சியின் வெளிப்பாடுதான் அன்சரல்லா மேற்கொண்டு வருகின்ற அந்த தாக்குதல். இன்றைய நிலையில் ஹமாஸை அழித்தாலோ அல்லது அன்சரல்லாவை அழித்தாலோ மாத்திரம் வளைகுடாவில் அமைதி திரும்பிவிடப் போவதில்லை. iran நினைத்தால் மாத்திரம்தான் அங்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
இன்றைய நிலையில் இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஒரு பிரச்சனையை தணிப்பதில் வெற்றி கண்டுவிட்டால் அடுத்த பக்கத்தில் இருந்து மற்றொரு பிரச்சனையை முன்தள்ளும் iran. அந்த பிரச்சனையில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்க வேறொரு திசையில் இருந்து வேறொரு பிரச்சனையை அது தோற்றுவிக்கும். இஸ்ரேலை சுற்றி தனது ப்ராக்சிஸை, அதாவது தனது துணைப்படைகளை வரிசையாக நிறுத்தி வைத்திருக்கின்றது iran. வளைகுடாவில் அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்கின்ற சவுதியிலும் சரி, ஈராக்கிலும் சரி, சிரியாவிலும் சரி, பஹ்ரைனிலும் சரி, ஈரானின் பலமான துணைக்குழுக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்க தளங்கள் மீதும் அமெரிக்காவுக்கு தளங்கள் வழங்கியிருக்கின்ற தேசங்கள் மீதும் தாக்குதல் நடத்த. வெறுமனே ஹமாஸை வெற்றி கொண்டாலோ அல்லது அன்சரல்லாவை வெற்றி கொண்டாலோ மாத்திரம் முடிந்து விடுகின்ற பிரச்சனை அல்ல தற்போதைய வளைகுடா பிரச்சனை. iran என்பது கடலின் ஆழத்தில் இருக்கின்ற பல கால்களுள்ள ஆக்டோபஸை போன்றது. ஒரு காலை வெட்டினால் மறுகாலினால் அது வந்து வளைத்து தாக்கும். அந்த காலையும் வெட்டினால் மற்றொரு கால், அதை வெட்டினால் மற்றொரு கால். வெறுமனே கால்களை வெட்டி கொண்டிருப்பதால் மாத்திரம் அந்த ஆக்டோபஸை அழித்துவிட முடியாது. தலையை வெட்ட வேண்டும். அதாவது வளைகுடாவில் யாராவது பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினால் iran மீது தாக்குதல் நடாத்தி அதனை செயலிழக்க வைக்க வேண்டும். செய்வார்களா? செய்ய முடியுமா? காலம்தான் பதில் கூற வேண்டும்.